ஹலோ காய்ஸ், இங்கே அமெரிக்காவில் ஹாலோவீன் கொண்டாடுவாங்க தெரியுமா? அது அதுக்கான நிறைய திங்ஸ் வச்சுருக்காங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன், ஒன்று ஒன்று எப்படி இருக்குன்னு பாருங்க.
என்ன இது?
இங்கே பாருங்க காய்ஸ், பயங்கரமாக இருக்குது. ஹாலிவுட் மூவிலலாம் பார்த்துருப்பீங்களே, இந்த ஹாலோவீன் கொண்டாடுவாங்க தெரியுமா? ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு பூசணிக்காய் மாதிரி வெட்டி வச்சுருப்பாங்க. அதுதான் இங்கே இருக்குது. இங்கே பாருங்க காய்ஸ், நம்ம ஊரில் இதெல்லாம் செலிப்ரேட் பண்ணால் எப்படி இருக்கும் பாருங்க. ஹாலோவீன் இங்கே பாருங்க, தெரியுதா? இதை பார்த்தா உங்களுக்கு நான் நினைக்கிறேன். இதுதான் ஹாலோவீன். பாருங்க காய்ஸ், this is for Halloween. இங்கே ஹாலோவீன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இங்கே பாருங்க, வீட்டு வாசல்ல வைப்பாங்க போல இருக்கு. பாருங்க, எப்பா பயங்கரமா இருக்கு. இந்த ட்ரெஸ் இதுக்குள்ள இருக்கு போல. இந்த மாதிரி இந்த ட்ரெஸ்ஸை போட்ட இந்த மாதிரி ஆயிடலாம். இங்கே பாருங்க, இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டால் தெரிச்சு தலை தெறிக்க ஓடிடுவாங்க. இங்கே பாருங்க, எப்பா அமெரிக்காக்காரன் என்னெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கான் பாருங்க. பயங்கரமா இருக்கு காய்ஸ்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.